ஆண்டவரின் இரக்கம் மனுக்குலத்தை மூடி நனைத்து கொண்டிருக்கிறது. மனுக்குலத்தின் மீது கொண்ட பாசத்தினாலும் இரக்கத்தினாலும் இறந்தவர் உயிரோடு எழுந்த உயிர்ப்பை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்பர்களே, இன்று இறை இரக்க நவநாளின் மூன்றாம் நாளை நாம் தியானித்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாளுக்குரிய கருத்தோடு இணைத்து உங்கள் தேவைகளையெல்லாம் எடுத்து வையுங்கள், உங்கள் ஜெபங்களையெல்லாம் எடுத்து வையுங்கள். முதல் நாளில் நீங்கள் ஏறெடுத்த அதே கருத்தை மீண்டும் எடுத்து வையுங்கள். ஆண்டவர் கண்டிப்பாக அவருடைய திருவிழாவிலிருந்து வழிந்த தண்ணீரும் இரத்தமும் நீங்கள் எடுத்து வைத்த அந்த கருத்தின் மீது விழுந்து அந்த கருத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்குகளையும் அசாத்தியமான காரியங்களையும் பரிசுத்த இரத்தமும் பரிசுத்த தண்ணீரும் சுட்டெரித்து உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமான உயிர்ப்புக்குரிய காரியங்களை செய்வார். இன்றைய நவநாளை ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய மகிமையான உயிர்ப்பின் தழும்புகளை தியானித்து கொண்டே ஜெபியுங்கள். இன்று மூன்றாம் நாளிலே பக்தியும் விசுவாசமும் உள்ள ஆத்மாக்கள் அனைவரையும் என்னிடம் ஒப்புக்கொடு என்று இரக்கத்தின் ஆண்டவர் சொல்கிறார். மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, உம் இரக்கத்தின் கருவூலத்திலிருந்து உம் அருளை ஒவ்வொருவருக்கும் நிரம்ப தந்திரலும். உம் இரக்கமுள்ள இதயத்தில் குடியிருக்க எங்களுக்கு இடமளித்தருளும். உம் இதயத்தை விட்டு என்றும் பிரிய விடாதேயும். வானகத் தந்தையின் பால் பற்றி எரியும் உம் அற்புதமான இதய அன்பை முன்னிட்டு நாங்கள் இறைஞ்சி மன்றாடுகிறோம். நித்திய பிதாவே, உம் மகனின் உடைமைகளான விசுவாசமுள்ள ஆத்மாக்கள் பால் உம் கருணை கண்களை திருப்பியருளும். இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளை முன்னிட்டு இவர்களுக்கு ஆசீர் அளித்தருளும். இடைவிடா உம் பராமரிப்பினால் இவர்களை அரவணைத்து கொள்ளும். இவர்கள் அன்பில் தவறிவிடாமலும் புனித விசுவாச செல்வத்தை இழந்து விடாமலும் பாதுகாத்து கொள்ளும். வானதூதர் புனிதர் அனைவருடனும் உம் அளவில்லா இரக்கத்தை எக்காலமும் மகிமைப்படுத்துவார்களாக. ஆமேன். அன்பர்களே, ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய குடும்பமாக உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் மாற்றிக்கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய மகிமை உங்கள் குடும்பங்களை உயர்த்துவதாக.